ஏ மருமகனே, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்ன பண்ற? என்னத்த ஓட்டுற? உங்க அம்மா எங்க? இது கை வச்சுட்டு இருக்கிற கையில ஏதோ ஆயிரம் ஏதோ ஆயிரம் போகுது. உங்க அம்மா எங்க? வீட்லயா? சரிப்பா, எதுக்கு மிஷினை கை வச்சுட்டு இருக்கிற? போ, மிஷின்ல போய் கை வச்சுட்டு இருக்கிற. ஒரு பொம்பளைக்கு விவஸ்தையே இல்லை. பையன் என்ன பண்றான் எது பண்றான்லாம் பாக்குறது இல்லை. இப்படியே தான் விட்டுறது அசால்ட்டா. என்னடி இது ஸ்கூலுக்கு? ஆட ஏடி வெண்ணிலா,
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
என்ன வெண்ணிலா பண்ணிட்டு இருக்கிற? ஏண்டி கொசு மருந்து அடிச்சா கூட இப்படி புகை வராது, எதுக்கு தெருவே கூட்டிட்டு இருக்கிற? ஏதோ வேலைக்கு சேர்ந்துட்டியா?
பார்த்தா என்ன பண்றமே தெரியுது.
பார்த்தா என்ன பண்ற மாதிரி தெரியுது. விளக்கமா வச்சு தெருவே கூட்டிட்டு இருக்கிற.
தெருவு கூட்டுற மாதிரியே தெரியுதுங்க நீ உங்களுக்கு.
அப்படிதான் தெரியுது. ஒரே புழுதியான புழுதி மூக்குல ஏறிச்சு. ஹாஸ்பிட்டல் வேற போயிட்டு வரணும்னு நினைக்கிறேன்.
அவன் மூச்சு வாங்க கூட்டிட்டு இருக்கிறா, வந்து தெருவு கூட்டுறியா புழுதி வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
ஆ ம் ம் கூட்டுற பொம்பளை கொஞ்சம் தண்ணி தெளிச்சு கூட்டினா தானே அடுத்தவங்களுக்கு அது பாதிக்காம இருக்கும்.
இங்க தண்ணி குடிக்கிறதுக்கே தண்ணி பற்றாக்குறையா இருக்குது.
ஆ
உங்களுக்கு தெருவெல்லாம் கூட்டுறதுன்னு சொல்றீங்க.
பாத்திரம் கழுவில, பாத்திரம் கழுவுற தண்ணியில மிச்சமா எடுத்து வச்சு அதை தெளிக்கலாம் இல்ல?
இதெல்லாம் பாத்திரம் கழுவுற தண்ணியா?
துணி துவைப்பில்ல, துணி துவைக்கிற தண்ணியெல்லாம் எடுத்து வச்சு துணி அலாசுவில்ல?
நான் துணியெல்லாம் இங்க துவைக்க மாட்டேங்க. நீ
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அப்புறம் எங்க ஊட்டி கொடைக்கானல் போய் துவைச்சிட்டு வருவியா?
ஊட்டி கொடைக்கானெல்லாம் துவைக்க மாட்டேங்க. நீ வாய்க்காலு.
ஆ அப்புறம் எங்க வாய்க்கால்ல எல்லாரும் வாய்க்கால துவைக்கிறாங்க, நீ மட்டும் தான் அதிசயமா வாய்க்கால துவைக்கிற.
ஆமா, சும்மா இடிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஒரு குத்து குத்துன்னு நீங்க தாங்குவீங்களா?
ஆ ஆ குத்திருவியா நீ?
குத்திட்டா
ஆ ஆள் ஏமாந்தா குத்ததான் செய்வ, என்ன பண்ணுவ? உன் பையன் அந்த மிஷின்ல கையை வச்சு இப்படி சுத்திக்கிட்டு இருக்கிறான், ஏதாவது ஆயிரம் போகுது பார்க்க மாட்டியா அதெல்லாம்?
ஒண்ணு அவனையும் கூட்டிட்டு வரீங்க, ஒண்ணு இல்லைன்னா இவனையும் கூட்டிட்டு வரீங்க.
ஆ
நீங்க வா
சரியா? பின்ன ரோட்ல போறவனே கூப்பிட்டு வர முடியும்?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ரோட்ல வரீங்களா கூட்டிட்டு வருவேன்.
ஆ
நீ ஏதோ ஒரு அலப்பறையோட தானே வரீங்க.
அப்புறம் என்ன பண்றது, அதான் வேலையே எனக்கு. அந்த தெருவுக்கு போனா அங்க ஒரு நாய், இந்த தெருவுக்கு தான் இங்க இப்போ நீ இருக்கிற.
சும்மா என்னைக்காவது தம்பி பொண்டாட்டி பார்க்கலான்னு கம்முன்னு வரீங்களா? ஒன்னா அவன் இப்படி பண்றான் இவன் இப்படி பண்றான்னு கூட்டிட்டு வர்றதே தான் வேலை.
ஐயோ விட்டா விளக்கு மாத்தில அடிச்சு போலாட்டு இருக்குது. விளக்கு மாத்த கொஞ்சம் கீழே போட்டு பேசுமா.
கூட்டணும் கீழே போட்டுட்டு நீங்க எடுத்து தரீங்களா?
அதாவது துணி அலாசுவியில அந்த தண்ணியெல்லாம் தெளிச்சு கூட்டினா இப்படி புழுதி பறக்காது, சரியா?
ம் உங்களுக்கு என்ன அறிவு இருக்கா இல்லையங்க?
இது
நீ ம்
அறிவு எனக்கு இருக்குது. இந்த டஸ்ட் எல்லாம் மூக்குல ஏறினா உடம்பு சரியில்லாம தான் போகும். பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே உடம்பு சரியில்லாம தான் போகும். அதனால துணி அலாசுனா அந்த தண்ணி எடுத்து வச்சு அதை தெளிச்சு கூட்டு வாசல் எப்பயுமே, அதான் நல்லது.
உங்களுக்கு அறிவே இல்லைங்க. நீ இப்பதான் சொன்னேன் நானு,
ஆ பாத்துக்கங்க, எனக்கு அறிவே இல்லை, இவளுக்கு ரொம்ப அறிவு இருக்குது.
வாய்க்கால துவைச்சிட்டு வரேங்க நீன்னு சொன்னேன்.
வாய்க்கால கொண்டு வா தண்ணிய,
இப்ப தண்ணி தெளினா எந்த தண்ணி தெளிக்கிறது?
வாய்க்கால கொண்டாந்து தெளிச்சு விடு.
வாய்க்கால இருந்து கொண்டு தெளிக்கிட்டா
ஏன் தெளிக்க மாட்டியா?
சரி சரி. சரி, காலையில நாளைக்கு வந்துருங்க.
ஏன்?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அறிவா வாங்க, ஞாயிற்றுக்கிழமை வறுத்து கொடுக்குறேன்.
எங்க வடை சட்டியில் போட்டு வறுத்தறியா?
ம்.
எப்படித்தானே.
ஐயோ ஐயோ,
என்னடி எல்லாம்?
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
எந்திரிங்க எந்திரிங்க.
சோ ஐயா, ஏண்டி எல்லாம் ஓட்ட பந்தயத்துக்கு போயிட்டு வந்தீங்க?
ஆமா ஆமா.
ஸ்கூலுக்கு தானே போறீங்க? ஆ, எல்லாம் வந்து மேலே குப்புன்னு வந்து எல்லாம் உழுவுறீங்க.
ஏங்க, நீ பிள்ளைங்க தள்ளி விட்டு விழுந்துட்டீங்களா?
என்ன விசுக்குன்னு வந்து இப்படி தள்ளுறாங்க எல்லாம் ஏறிக்கிட்டு வந்து டவுன் பஸ்ல அடிச்சுட்டு பிடிச்சி ஏறுற மாதிரி.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க.
ராயபுரத்து ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்குங்க நீங்க.
ராயப்பழ டெய்லி ஓட்ட பந்தயத்துக்கு வைப்பாங்களா என்னமோ தெரியலையே.
ஆமா, மெடல் வாங்கிருக்கிறாள் தெரியல, 3 மெடல் பீரோளுக்கு எடுத்து காட்டுட்டா.
அதனாலதான் இப்படி வந்து மேல குப்புன்னு விழுவுறாளா?
உங்களுக்கு நிக்க தெரியலங்க நீ.
ஆமா, ஏன்டி வயசான காலத்துல இப்படி பண்ணலாமா? ஏன் இப்படி பண்றீங்க?
உங்க அத்தைக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, வயசு 40
ஆமா. ம் ம் ஆமா, இன்னும் ரெண்டு இன்னும் அந்த சேர்த்திக்கு 45 ம்.
இப்பதான். ஆமா. ம். குழந்தைங்க தள்ளி விழுந்து விட்டாங்களாமா.
ஆமா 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 ஆமா. ம்
உங்களை மாதிரி நின்னுட்டா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். அடி போங்கடி, நான் எங்காவது போறேன். ம் ம்.
நில்லுங்க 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 நில்லுங்க.
ஏன்?
எங்க போறீங்க?
எங்காவது போறேன், உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா பொழுதே போயிருச்சு. நான் வீட்டுக்கு போறேன்.
நீங்க எதுக்கு போறீங்க?
ஆ,
நாங்க தான் போறோம். ஆட சரி, வாங்க போலாம்.
என்னது இப்படி?